அப்பம் செய்கிறதுக்கு பச்சரிசியை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த அளவில் தான் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். ஒன்றுக்கு மூணு தண்ணி நல்லா அலசி எடுத்துக்கலாம் வாங்க. அரிசி நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் நம்ம பச்சரிசியை ஊற வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க பச்சரிசி. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டி இங்கே பாருங்கள் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க பச்சரிசியை. நம்ம இப்போ வெல்லத்தை நம்ம பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம் வாங்க. Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீப ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி வீட்டில் அப்பம் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அப்பம் செய்வதற்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப், இந்த கப்புக்கு ஒரு கப் பச்சரிசியை மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப் வெல்லம். நீங்கள் வந்து வெல்லம் கம்மியாக வேணும் அப்படின்னா, இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை முறி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பிஞ்சு சோடா உப்பு, ஒரு பழத்தை நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எந்த பழம் இருந்தாலும் ஓகே தான். நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி அப்பம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ வெல்லத்தை பாவு காய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு இப்போ நம்ம அரை கப் தண்ணி ஊற்றி இப்போ பாவு காய்ச்சிக்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. நமக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். இதுக்கு பாகுலாம் நமக்கு தேவையில்லை. நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ பச்சரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. அப்படி நம்ம ஏலக்காய் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கரைச்சா மட்டும் போதும், இதுக்கு பாகுலாம் நமக்கு தேவையில்லை. இங்கே பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நம்ம வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா தூசி தும்புலாம் இருக்குங்க, அதனால் நீங்கள் வடிகட்டி அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அரிசியில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு இப்போ நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். நல்லா ஆற வச்சு அரைங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டியாக இட்லி மாவு பதத்தில் இப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம அரைச்ச இதுலேயே நம்ம இப்போ கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். தேங்காவும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சி ஏலக்காய், வெல்லம், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸில் அரைச்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் இப்போ நம்ம அரைச்சோம்ல அதெல்லாம் இப்போ சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இட்லி மாவு பதத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாக தாங்க இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து இப்படி ஒரு பவுலில் வச்சு ஊற்றி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம சோடாப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாக இருக்கணுங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இதாங்க நமக்கு கரெக்டான பதம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நமக்கு எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதாங்க நமக்கு கரெக்டான பதம். வாங்க, இப்போ நம்ம அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வைக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பு பற்றச்சாச்சு. இப்போ நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அப்பமாவு இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாங்க. நல்லா பதங்கங்க பாருங்க, சூப்பராக வந்துச்சு பாருங்க. இங்கே பாருங்க, என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இருக்கிற மாவை எல்லாத்தையும் இப்படி ஊற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அப்பத்தை எடுத்து சுட்டு எடுத்துக்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இங்கே பாருங்கள், சூப்பராக அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு அப்பம் வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக சுவையாக அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கார்த்திகை தீப ஸ்பெஷல். இங்கே பாருங்கள், சூப்பராக புஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.